ஆக்சுவலாக இது ஒரு MI box தாங்க. அதாவது MI பாக்ஸோட இந்த பாக்ஸ் தயாரிக்கும் உரிமத்தை இந்த Z1 அப்படின்ற ஒரு நிறுவனம் எடுத்திருக்காங்க. ஸோ இது நீங்கள் வாங்கும்போது இதுக்கு முன்னாடி MI box எப்படி வாங்குனீங்களோ அதே மாதிரி தான் செட்டிங்ஸ்லேருந்து ரிமோட்லேருந்து எல்லாமே இருக்கும். அட்டகாசமாக இப்போ கொடுத்துருக்காங்க. முன்னாடி கொடுத்ததை விட இன்டர்னல் மெமரி, ரேம் எல்லாமே அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு MI box தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நான் இப்போ காட்டுற இந்த மாடல் பாக்ஸ் ஆனது 2 GB RAM, 16 GB internal மெமரியோடு உங்களுக்கு கிடைக்கிது. ஆல்ரெடி வந்த MI box பார்த்தீங்கன்னா 1 GB RAM, 8 GB internal மெமரியோடு தான் கிடைச்சிச்சு. ஆனால் இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு 2 GB RAM, 16 GB internal மெமரியோட சூப்பரான பாக்ஸாக கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி வந்த MI பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் போர்ட்டு ஒன்று தான் இருக்கும். ஆனால் இதில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒரு மெமரி கார்டு ஸ்லாட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட 4500 ரூபா ப்ளஸ்ஸு 120 ரூபா கொரியர் சார்ஜ், டோட்டலாக சேர்த்து 4620 ரூபா வருங்க. ஒரு பைசா கூட குறைக்க முடியாது. உங்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எங்ககிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இதில் உங்களுக்கு local channels, Ilangai channels, IPTV, jio TV அப்படின்னு எக்கச்சக்கமான சேனல்ஸை சர்வீசஸை பண்ணி கொடுப்போம். இது எங்ககிட்டேருந்து வாங்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். வெளியில் வாங்கும்போது கிடைக்காது. வெளியிலையும் இந்த பாக்ஸ் உங்களால் வாங்கவே முடியாது. ஆன்லைனில் சர்ச் பண்ணிக்கோங்க, வேறு எந்த ஒரு சைட்லையும் சர்ச் பண்ணிக்கோங்க, ஃப்ளிப்கார்ட், அமேசான் எங்கே வேணாலும் நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க, வாங்கவே முடியாது. எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஸோ வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ரேட் ஏற்கனவே 4620 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தேன். COD கிடையாது, அதாவது கேஷ் ஆன் டெலிவரி. பொருள் வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட கிடையாது. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட முன்கூட்டியே பணத்தை கட்டி புக் பண்ணி கொரியரில் வாங்கிக்கணும். இதுதாங்க ப்ரொசீஜரு. இந்த பாக்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா www.tamildth.com மற்றும் www.tamildth.in அப்படின்ற ரெண்டு வெப்சைட்லையும் நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு தமிழ் DTH அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணாலே நம்மளோட வெப்சைட் தான் ஃபஸ்ட்டாக வரும். ஸோ வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் தந்திருக்கேன். ஸோ டேரெக்டாக கால் பண்ணாலும் வாங்கிக்கலாம். அல்லது நாங்கள் காலை பிக் பண்ணலை, அவைலபிளாக இல்லை அப்படின்னா டேரெக்டாக ரெண்டு நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இம்மிடியட்டாக நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, MI பாக்ஸை Z1 அப்படின்ற இன்னொரு கோ பிராண்ட் கம்பெனி இந்த பாக்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ மற்றபடி இது MI box தாங்க, உங்களுக்கு டவுட்டே தேவையில்லை. இது பாருங்கள், கூகுள் டிவி 4K support இருக்குது. இது ஒரு ஆண்ட்ராய்ட் டிவி பாக்ஸு. ரிமோட் பாருங்கள், ஆல்ரெடி இருக்கக்கூடிய MI remote மாதிரியே தான் இருக்குது. அதுக்கடுத்ததாக இதில் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இன்பில்ட்டாக இருக்குது. 4K ultra HD வரைக்கும் இதை சப்போர்ட் பண்ணும். இதில் உங்களுக்கு சில OTT apps எல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. அனைத்து விதமான OTT ஆப்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான OTT நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக பாக்ஸோட ஒரு சைடில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸு, ஒரு ரிமோட்டு, HDMI cable, ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸ்லேயே இன்பில்ட்டாக.
பாக்ஸோட இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா கூகுள் இருக்க மாதிரி போட்டிருக்காங்க. HDR support இருக்குது. குவால்கோட் ப்ராசஸர், இந்த ப்ராசஸர் தான் ஆல்ரெடி Mi பாக்ஸ்லையும் இருந்தது. இப்போ இருக்கக்கூடிய எல்லா Mi டிவிலையுமே இந்த ப்ராசஸர் மட்டும்தான் இருக்குது. 3 சிம்பிள் ஸ்டெப்பில் இதை நீங்கள் இன்ஸ்டலேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாக்ஸோட மேற்பக்கத்தில் Z1 4K Ultra HDன்னு போட்டிருக்காங்க. அப்படி அடியிலையும் பார்த்தீங்கன்னா Z1 4K Ultra HDன்னு போட்டிருக்காங்க. இந்த பாக்ஸோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 2 GB RAM 16 GB internal மெமரியோடு கொடுக்குறாங்க. ஸோ அடுத்ததாக இந்த பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். டோட்டலாக பின்னாடி போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு ப்ரீமியம் ஆண்ட்ராய்டு டிவி லுக்கை வந்து இது கொடுக்கும். உங்களது எந்த ஒரு டிவியாக இருந்தாலும் சரி அந்த டிவியை இந்த லுக்குக்கு மாற்றிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரிஜினல் டிவி OS. அடுத்ததாக இதில் கூகுள் டிவி இருக்குது, பார்த்துக்கலாம். கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது. குரோம் கேஸ்ட் இன்பில்ட்டாக இருக்குது. அதாவது யூடியூப்பு உங்கள் ஃபோனில் இருக்க ஃபோட்டோஸ், வீடியோஸ் மற்றும் உங்களோட ஃபோனோட ஸ்க்ரீன் அப்படியே டிவியில் வர வைக்கணும் அப்படின்னா இந்த கூகுள் குரோம் கேஸ்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அஃபிஷியல் பிராண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீரியல்ஸ் நம்பர் எல்லாமே இருக்கும். அந்த சீரியல்ஸ் நம்பர்லாம் பாருங்க ஒட்டியிருக்கு. அடுத்ததாக நம்ம இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். ஜஸ்ட்டு ஃபோனை ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இதை ஓப்பன் பண்ணணும். ஜஸ்ட்டு மேலே தூக்குனிங்கன்னா அடியில் இருக்கிற பகுதி அப்படியே இருக்கும். இதை ஓரமாக வச்சுக்கிட்டு நம்ம உள்ளே இருக்க பாக்ஸை இப்போ எடுக்கலாம். ஸோ இதுதாங்க brand new Z1 Ultra HD 4K MI setup box. So இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஜஸ்ட்டு இந்த பாக்ஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஜஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு உள்ளே பாருங்கள் அக்சசரிஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹை குவாலிட்டியான HDMI cable இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ HDMI நீங்கள் வெளியில் வாங்க தேவையில்லை, இன்பில்ட்டாக இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு வந்துடுது. குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்ததாக ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்டேருந்து வாங்கும்போது ஒருவேளை நீங்கள் பவர் அடாப்டரை மாற்றி, அதாவது Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் டிடிஹெச்சில் இருக்கக்கூடிய பவர் அடாப்டர் நீங்கள் இதில் இன்சர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பாக்ஸ் ரிப்பேர் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அதனால் மற்ற எந்த ஒரு அடாப்டருமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பாக்ஸ்லேயே வரக்கூடிய அடாப்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இந்த அடாப்டர் ஏதாச்சும் உடஞ்சிருச்சு, கீழே வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணணும். அல்லது 0.5 ஆம்ஸ் உள்ள அடாப்டர் நீங்கள் வாங்கணும், இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அடாப்டரு. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இது யூஸ் பண்ணும்போது அடாப்டர் மாற்றி யூஸ் பண்ணாதீங்க. பிராண்ட் நியூ MI 4K remote இதுதாங்க. இதில் உங்களுக்கு இன்பில்ட்டாக கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்த ரிமோட்லலாம் பார்த்தீங்கன்னா மவுஸ் ஆப்ஷன் இருக்காது. இதில் உங்களுக்கு மவுஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மவுஸுனா சாதாரண மவுஸ் கிடையாதுங்க, ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். நம்ம சுவிட்சஸை அழுத்தி பிடிச்சிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு டைமும் அழுத்தணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு டைம் அழுத்தி பிடிச்சா மவுஸ் எங்கே வேணாலும் போகும். மவுஸ் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இந்த பாக்ஸில் கிடையாது, இருந்தாலும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட் இந்த பாக்ஸோட கம்பல்சரி வருதுங்க. இது ஒரு full and full Bluetooth remote. இந்த ரிமோட் ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளூடூத்தில் தான் ஒர்க் ஆகும். இந்த ரிமோட்டோட ஓவரால் வியூவை பார்த்துருங்க, சூப்பராக இருக்கும்.
அடுத்ததாக ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க, வேணும்னு நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக இதுதாங்க brand new Z1 4K Ultra HD setup box. So MI box உங்களுக்கு இப்போது இப்படி தான் தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த பாக்ஸோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் கையில் வாங்கி பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. மேலே பார்த்தீங்கன்னா Z1 4K Ultra HD அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அவங்களோட லோகோவை. பாக்ஸோட முனையில், அதாவது ரெண்டு சைடும் ஒட்டுற இடத்துல உங்களுக்கு ஒரு LED light கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்ததாக இந்த சைட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. அடுத்ததாக இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு USB 1, USB 2, ஒரு TF card, அதாவது ரெண்டு பென்ட்ரைவை நீங்கள் அட் அ டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மெமரி கார்டை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் பென்ட்ரைவ் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம், அல்லது கம்ப்யூட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய மவுஸ் அண்ட் கீபோர்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணி இதை ஒரு மினி கம்ப்யூட்டராக கூட யூஸ் பண்ணலாம். இதுக்கு பின்னாடி இருக்க போர்ட்ஸை பாருங்கள். ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு ஈத்தர்நெட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு HDMI insert பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு AV board கொடுத்துருக்காங்க, ஒரு IR board கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க brand new Z1 4K Ultra HD MI setup box. எம்ஐயில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா வெப்சைட், ஃபோன் நம்பர் வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கலாம். இந்த MI Z1 4K Ultra HD இந்த பாக்ஸ் ஆன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம், இதில் ப்ளூடூத் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது, ப்ளூடூத் ரிமோட் இருக்குது அப்படின்னு. ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ரிமோட்டை பேர் பண்ணணும். இது ப்ளூடூத் ரிமோட் அப்படின்றதுனால ஓகே பட்டனையும் வால்யூம் டவுன் பட்டனையும் அழுத்த சொல்கிறாங்க. அந்த மாதிரி அழுத்திட்டேன். இப்போ பாருங்கள், ரிமோட் பேர் ஆகிட்டு இருக்குது ப்ளூடூத்தில். ஸோ இப்போ பாருங்கள், ரிமோட் பார்த்தீங்கன்னா பேர் ஆகிட்டு இருக்குது. பேர்டு ரிமோட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. அதுக்கு அடுத்ததாக லாங்குவேஜ் இங்கிலீஷை செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததாக இந்த ஆப்ஷனை ஸ்கிப் கொடுத்துக்கலாம், ஏன்னா ஆண்ட்ராய்ட் ஃபோனை கனெக்ட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக நியர்பை ஒய்ஃபை காட்டுது. ஸோ இப்போ என்னோடய ஒய்ஃபை நான் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், என்னோடய ஒய்ஃபை நெட்வொர்க் கனெக்ட் ஆகிட்டுருக்கு. அடுத்ததாக கூகுளில் சைன்இன் பண்ண சொல்லி கேட்குறாங்க. ஸோ சைன்இன் நான் இப்போ பண்ண போகிறேன். ஸோ இப்போ சைன்இன் பண்ணி முடிச்சாச்சு. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக லொக்கேஷனை வேணும்னா நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக இதில் ஆண்ட்ராய்டு சம்மந்தமான அப்டேட்டை உங்களுக்கு அனுப்பட்டுமான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஓகே பண்ணிக்கலாம், இல்லைனா இல்லைன்னு சொல்லிடலாம். அடுத்ததாக கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இந்த செட்டப் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாதான் உங்களோட கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் உங்களுக்கு ஒர்க் ஆகும். இதில் வர ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிக்கணும்.
அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ஷன், எந்த ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லையுமே நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. ஸோ உங்களோட டிவி ஸ்க்ரீனுக்கு ஏற்ற மாதிரி இந்த டிஸ்பிளேவை நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டிவியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது இந்த பாக்ஸை நீங்கள் சாதாரண சிஆர்டி டிவியில், அதாவது கலைஞர் டிவி இந்த மாதிரி டிவிக்களில் போடும்போது அந்த சைடு பாதி இந்த சைடு பாதி போகும், நடுவில் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்க்ரீன் தெரியும். ஆனால் அதெல்லாம் தடுக்கிறதுக்காக ஸ்க்ரீனை நீங்களே ரீஅலைன்மெண்ட் பண்ணிக்கலாம். பெரிய எல்இடி டிவிக்கு பண்ணிக்கலாம், சாதாரண சிஆர்டி டிவிக்கு பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த ஆப்ஷனை அவங்க இன்பில்ட்டாக இதில் கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக இந்த Z1 4K MI பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ப்ரீ இன்ஸ்டால்டாக நிறைய அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆகிருக்கும். உங்களுக்கு எது தேவையோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கூகுள் ப்ளே ஸ்டோர் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த கூகுள் ப்ளே ஸ்டோர் இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு லோட் ஆகும். இது பாருங்கள், பியூர் டிவி ஆண்ட்ராய்டு. அதாவது ஒரு 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் செலவு பண்ணி நீங்கள் ஆண்ட்ராய்டு டிவி எடுக்கிறப்போ என்ன செட்டிங்ஸ் வருமோ, என்ன கூகுள் ப்ளே ஸ்டோர் வருமோ அதுதான் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் ரிமோட் அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, ரொம்பவும் ஸ்பீடாக இருக்குது. இந்த கூகுள் ப்ளே ஸ்டோரில் 50,000க்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸை நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு ரிமோட்டில் இருக்கக்கூடிய கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை ஜஸ்ட்டு நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ண உடனே கீழே பாருங்கள் வந்துருச்சு. இப்போது hi Google open Google Play Store அப்படின்னு சொல்கிறேன். பாருங்கள், இப்போ இமீடியட்டாக Google play store open ஆகும்.
Opening Play Store.
பாருங்கள், ஓப்பன் ஆயிருச்சு. இந்த ஒரு பர்டிகுலரான MI Z1 பாக்ஸில் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் சூப்பராக ஒர்க் ஆகுது. அடுத்ததாக இதில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் அண்ட் இன்டர்நெட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒய்ஃபை ஈத்தர்நெட்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கும். எங்களோட ஆஃபீஸ் ஒய்ஃபையான தமிழ் DTH Jio அப்படின்றது கனெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். அதுக்கடுத்தது as usual language, Bluetooth. So இதுக்கு முன்னாடி நான் சேல் பண்ண எந்த ஒரு பாக்ஸ்லையுமே MI box தவிர எந்த ஒரு பாக்ஸ்லையுமே ப்ளூடூத் ஆப்ஷன் கிடையாது. ஆனால் இந்த பர்டிகுலரான MI Z1 பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. Z1 connect ஆகிருக்குன்னு காட்டுது பாருங்கள். அந்த Z1 அப்படின்றது இந்த MI பாக்ஸோட ரிமோட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் நீங்கள் ப்ளூடூத் ஹோம் தேட்டர் மற்றும் சவுண்ட் பார்லாம் கனெக்ட் பண்ணி டேரெக்டாக மியூசிக்கை ப்ளே பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் உங்கள் ஃபோனை கனெக்ட் பண்ணலாம். இப்போ என்னோடய ஃபோனை கனெக்ட் பண்ணுறதுக்காக இப்போ நான் தேடிட்டு இருக்கேன். பாருங்கள், என்னோடய ஃபோன் வந்துருச்சு. இதை நான் என்னோடய ஃபோனோட பேர் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு பேர் கொடுத்தேன் அப்படின்னா Galaxy A15 5G அப்படின்னு வந்துருச்சு. அதை உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ நான் ஃபோனில் ஓகே பண்ண உடனே இப்போ என்னோடய ஃபோன் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸோட கனெக்ட் ஆயிரும். மோஸ்ட்லி அட்வான்ஸ்ட் ஆப்ஷன் இந்த பாக்ஸில் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ பாருங்கள், இப்போது Galaxy A15 5G பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிருச்சு, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக அப்ளிகேஷன்ஸ். ஸோ இந்த அப்ளிகேஷன்ஸில் ஆல்ரெடி டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் மற்றும் நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து என்னென்ன இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே காட்டும். நீங்கள் இன்ஸ்டால் அன்இன்ஸ்டால் எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த ரிமோட்டில் மவுஸுக்குன்னு தனியாக ஒரு செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் அதிகப்படுத்தும் போது அல்லது குறைக்கும் போது உங்கள் மவுஸோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்னல் மெமரி எவ்வளோ இருக்குது, ரேம் எவ்வளோ இருக்குன்னு காட்டியிருக்காங்க. இன்டர்னல் மெமரி பார்த்தீங்கன்னா 16 GB. இதில் அப்ளிகேஷன்ஸ், ஃபோட்டோஸ்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக இதில் இருக்கக்கூடிய ரேம் சைஸ் பார்த்தீங்கன்னா 2 GB RAM கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ப்ளூடூத் ரிமோட் அப்படின்றதுனால இன்னும் அல்ட்ரா ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் உங்களுக்கு jio tv கம்ப்ளீட்டாக வந்துருங்க. ஜியோ டிவியில் என்னென்ன சேனல்ஸ் இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த எல்லா சேனல்ஸுமே கம்ப்ளீட்டாக வந்துடும். லோக்கல் சேனல்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான லோக்கல் சேனல்ஸும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். அடுத்ததாக ஸ்ரீலங்காவில் ஓடக்கூடிய தமிழ் சேனல்ஸ் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அதுக்கு அடுத்ததாக IPTV software உங்களுக்கு போட்டு கொடுப்போம். எல்லாமே சேர்த்து தாங்க 4500 ப்ளஸ் 120 ரூபா கொரியர் சார்ஜோடு சேர்த்து 4620 ரூபா வருங்க. வேணும்னு இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது, அல்லது எங்களோட வெப்சைட் இருக்குது, அல்லது மொபைல் நம்பர் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.